ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட கிளாஸ் வந்து 8ஆம் தேதி மே மாதம் 2025 ஆரம்பமாக போகின்றது. அதுக்கான தொடர்பு எண் 98403 94600, 9840394600. அதில் 18ஆம் தேதி ஒரு நாள் மணி ஒர்க் ஷாப் நான் கண்டக்ட் பண்ண போகிறேன். நம்பர் 2, இந்த வாஸ்து கிளாஸ்க்கு வரவங்களுக்கு சைக்காலஜி ரிலேட்டடாக சில விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் ஷேர் பண்ண போகிறேன். 2 ஃபுல் டேஸ், ரெண்டுன்றது 3 நாளாக கூட இருக்கலாம். அது வரவங்களுடைய நேரத்தை பொறுத்து. ரெண்டாவது, மணி ஒர்க் ஷாப் வந்து ஒரு அல்டிமேட் ஒரு ப்ரோக்ராமாக இருக்கும், ஒரு சிக்னேச்சர் ப்ரோக்ராமாக இருக்கும். இன்ஃபேக்ட் வந்து இது வந்து லெவல் 1, லெவல் 2 வந்து மேசிவாக பண்ணணும்னு வச்சுருக்கேன். அது ஒரு 6 மாதம் ஆகும். அதுக்குள்ளே நான் முதற்கட்டமாக என்னுடைய பாடியை ஷேப் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ப்ரோக்ராமுக்கெலாம் நம்ம பண்ணணும். ஒரு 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 இன்டர்நேஷ்னல் ஸ்டைலில் பண்ணணும்னு வச்சுருக்கேன். பார்க்கலாம், மேசிவான ப்ரோக்ராமாக இருக்கும். ஸோ 9840394600 தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு தேவையான விடைகள், உங்களுடைய கேள்விக்கான விடைகள் கிடைக்கும்.